Audio Jungle.
வணக்கம். தமிழன் செய்திகள். கோவை விமான நிலையத்தில் முன்னாள் ஆளுநரும் பாஜக மூத்த தலைவருமான தமிழிசை சவுந்தரராஜன் பேட்டியளித்தார். கோவை விமான நிலையத்தில் முன்னாள் ஆளுநரும் பாஜக மூத்த தலைவருமான தமிழிசை சவுந்தரராஜன் பேட்டியளித்தார். அப்பொழுது பேசிய அவர், பாரதிய ஜனதா கட்சியின் அகில பாரத தலைவர் ஜே பி நட்டா இன்று கோவை வந்து பாலக்காடு செல்கிறார். அவரை வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம் எனவும், மேலும் அண்ணாமலை வெளிநாடு செல்வதையடுத்து கட்சி அமைத்துள்ள நிர்வாக குழு எச் ராஜா அவர்கள் தலைமையில் செயல்பட உள்ளது மகிழ்ச்சி அளிக்கிறது. கட்சியில் உறுப்பினர்களை சேர்க்கும் பணி நடைபெற்று வருகிறது. ஒரு கோடி உறுப்பினர்கள் என்ற இலக்கை வைத்து இக்குழுவும் கட்சியில் உள்ள அனைவரும் தொடர்ந்து செயல்படுவோம் என தெரிவித்தார். புதுக்கோட்டை மாவட்டம் கந்தர்வக்கோட்டையில் அமமுக பொதுச் செயலாளர் டி டி வி தினகரன் பேட்டியளித்துள்ளார். புதுக்கோட்டை மாவட்டம் கந்தர்வக்கோட்டையில் நடைபெற்ற அமமுக ஒன்றிய இளைஞரணி செயலாளர் இல்ல திருமண விழாவில் கலந்து கொள்ள வருகை தந்த அக்கட்சியின் பொதுச் செயலாளர் டி டி வி தினகரன் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், ஜெயலலிதாவின் தொண்டர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்தால் தான் வருங்காலத்திற்கு நல்லது என்றும், மேலும் திமுகவை வீழ்த்துவதற்கு ஜெயலலிதாவின் தொண்டர்கள் அனைவரும் ஒன்றிணைய வேண்டும் என்பதுதான் அனைவரது விருப்பமும், அதற்கு தடையாக இருப்பது யார் என்பது அனைவருக்கும் தெரியும் என்றும் தினகரன் தெரிவித்தார். நாமக்கல் அரசு விழாவில் எம்பிக்களிடம் பாஜக நிர்வாகி கேள்வி கேட்டதால் அதிர்ச்சியடைந்தார். நாமக்கல் மாவட்ட விளையாட்டு மைதானத்தில் வேளாண் பொறியியல் துறை, கால்நடை பராமரிப்புத்துறை, மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை சார்பில் வேளாண் இயந்திரங்கள் மற்றும் கருவிகளின் செயல்பாடு பராமரிப்பு குறித்த கண்காட்சியும், கால்நடை மருத்துவ ஊதியர் உயர்வூதியை பயன்பாட்டிற்கு வழங்குதல், மாற்றுத்திறனாளிகளுக்கு அரசு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. இதில் பாராளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினர் ராஜேஷ்குமார், நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் மாதேஸ்வரன், மாவட்ட ஆட்சியர் உமா ஆகியோர் கலந்து கொண்டு பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். நாமக்கல் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மாதாந்திர விவசாயிகள் குறை தீர்க்கும் கூட்டம் நடைபெற்றது. நாமக்கல் மாதாந்திர விவசாயிகள் குறை தீர்க்கும் கூட்டம் மாவட்ட ஆட்சியர் உமா தலைமையில் நாமக்கல் ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு சிப்காட் எதிர்ப்பு குழுவினர் சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். கூட்டம் நடைபெற்று கொண்டிருக்கும் போது சிப்காட் எதிர்ப்பு குழுவினர் கோரிக்கைகளை நிறைவேற்ற கோரி கூட்டரங்கில் திடீரென தர்ணாவில் ஈடுபட்டனர்.
திருச்செந்தூரில் சாமிதோப்பு ஐயா வைகுண்ட சாமி தொடர்பாக இன்றைய தமிழன் தொலைக்காட்சியின் சிறப்பு தொகுப்பில் பார்க்கலாம். திருச்செந்தூர் கடலில் இருந்து வைகுண்டராக திரும்பி வந்த கொல்லம் ஆண்டு ஆயிரத்தி எட்டு மாசி மாதம் இருபதாம் நாள் ஐயாவின் அவதார பெருநாளாக கொண்டாடப்படுகிறது. மேலும் மாவட்டத்தின் பல பகுதிகளில் உள்ள ஐயாவடி பகுதிகளில் அன்னதானம் உள்ளிட்டவை நடத்தப்படுகின்றன. இந்த ஆண்டு வரும் மார்ச் நான்காம் தேதி ஐயா வைகுண்டர் அவதார திருநாள் கொண்டாடப்பட்டது. இதை முன்னிட்டு கன்னியாகுமரி, தூத்துக்குடி, திருநெல்வேலி ஆகிய மாவட்டங்களுக்கு உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. ஐயாவின் வழியை பின்பற்றி ஏராளமான மக்கள் வாழ்ந்து வருகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது. திருவண்ணாமலை மாவட்டம் போளூர் அடுத்த ஜவ்வாதுமலை அத்திமலைப்பட்டில் இருபத்தி நான்காம் கோடை திருவிழா விமர்சையாக நடைபெற்றது. திருவண்ணாமலை மாவட்டம் போளூர் அடுத்த ஜவ்வாதுமலை அத்திமலைப்பட்டில் இருபத்தி நான்காம் கோடை திருவிழா விமர்சையாக நடைபெற்றது. இந்நிகழ்வு தமிழக பொதுப்பணித்துறை அமைச்சர் ஏவாவேலு தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக சுற்றுலாத்துறை அமைச்சர் ராமச்சந்திரன் கலந்து கொண்டு உரை நிகழ்த்தினார். மேலும் இந்நிகழ்வில் தமிழக துணை சபாநாயகர் பிச்சாண்டி, திருவண்ணாமலை நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணாதுரை, ஆரணி நாடாளுமன்ற உறுப்பினர் தரணிவேந்தன், மாவட்ட ஆட்சியர் பாஸ்கர பாண்டியன், சட்டமன்ற உறுப்பினர்கள், உள்ளாட்சி பிரதிநிதிகள் மற்றும் அரசு அலுவலர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். கோவை மாவட்டம் வால்பாறை நகராட்சியில் நகர்மன்ற தலைவர் அழகு சுந்தரவள்ளி செல்வம் தலைமையில் நகர்மன்ற கூட்டம் நடைபெற்றது. கோவை மாவட்டம் வால்பாறை நகராட்சியில் நகர்மன்ற தலைவர் அழகு சுந்தரவள்ளி செல்வம் தலைமையில் நகர்மன்ற கூட்டம் நடைபெற்றது. இதில் நகர்மன்ற உறுப்பினர்களுக்கும் எதுவும் தெரிவதில்லை எனவும் தற்போது மழைக்காலம் என்பதால் மணற்சரிவும் மண் சரிவும் ஏற்பட வாய்ப்புள்ள இடங்களில் தடுப்பு சுவர் கட்டிடங்கள் கட்டுவது மற்றும் சாலைகள் சீரமைப்பது போன்ற பணிகளில் அரசியல்வாதிகள் மற்றும் அதிகாரிகளின் காழ்ப்புணர்ச்சியால் எந்த வேலைகளும் நடைபெறாமல் தடை ஏற்படுத்துவதாகவும் தெரிவித்தனர். தூத்துக்குடி மறைமாவட்டம் தாளாமுத்து நகர் பங்கில் அமைந்துள்ள ராஜபாளையம் புனித பிலோமினாம்மாள் ஆலய அறுபத்து ஆறாம் ஆண்டு திருவிழா திருப்பலி கொடியேற்றத்துடன் துவங்கியது. தூத்துக்குடி மறைமாவட்டம் தாளாமுத்து நகர் பங்கில் அங்கு அமைந்துள்ள ராஜபாளையம் புனித பிலோமீனம்மாள் ஆலய அறுபத்து ஆறாம் ஆண்டு திருவிழா திருப்பலி கொடியேற்றத்துடன் துவங்கியது. இதில் அருட்பணி இருதயராஜா ஏர்வாடி பங்கு தந்தையவர்கள் தலைமையில் அருட்பணி வின்சென்ட் தழுவைக்குளம் பங்கு தந்தையவர்கள் மறையுரை ஆற்றினர் மற்றும் அருட்பணி அமலன் அவர்களும் அருட்பணி பாலன் பங்கு தந்தையவர்களும் சிறப்பித்தனர். தூத்துக்குடியில் ஹோலி கிராஸ் ஹோம் சயின்ஸ் கல்லூரி தூத்துக்குடி கலைத்திறன் போட்டி தூத்துக்குடி ஹோலி கிராஸ் ஹோம் சயின்ஸ் கல்லூரியில் கலைத்திறனை வெளிக்கொண்டு வரும் கலைத்திறன் போட்டி நடைபெற்றது. Thoothukudi Holy Cross home science கல்லூரியில் இரண்டு நாட்கள் கல்லூரி மாணவிகளின் கலைத்திறனை வெளிக்கொண்டு வரும் கலைத்திறன் போட்டி நடைபெற்றது. இதில் பரதநாட்டியம், மைம், ரங்கோலி, தனிநபர் பாடல், குழு பாடல்கள், ஃபேஷன் ஷோ, கவிதை நவைய பேச்சு, குறும்படம், புகைப்படம் எடுத்தல், பென்சில் ஓவியம், மருதாணி, வில்லுப்பாட்டு, தனி மற்றும் குழு நடனம் போன்ற போட்டிகள் நடைபெற்றது. இதில் ஏராளமான மாணவிகள் கலந்து கொண்டு அவர்களின் கலைத்திறன்களையும் அவர்களது திறமைகளையும் வெளிக்காட்டினர். இதில் வெற்றி பெற்ற மாணவிகளுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது. நாகர்கோவில் மாநகராட்சி மாமன்ற கூட்டம் மேயர் குமரி மகேஷ் தலைமையில் நடைபெற்றது. நாகர்கோவில் மாநகராட்சி மாமன்ற கூட்டம் மேயர் குமரி மகேஷ் தலைமையில் நடைபெற்றது. இதில் மாநகராட்சி ஆணையர் நிஷாந்த் கிருஷ்ணா ஐ ஏ எஸ் முன்னிலை வகித்தார். துணை மேயர், மண்டல தலைவர்கள், மாமன்ற உறுப்பினர்கள், துறை சார்ந்த அதிகாரிகளும் பலர் கலந்து கொண்டனர். திருப்பூர் ஏற்றுமதியாளர் சங்கத்துடன் இணைந்து நடத்தும் ஐம்பத்தி ஓராவது குளிர்கால பின்னலாடை கண்காட்சி செப்டம்பர் மாதம் நான்காம் தேதி முதல் ஆறாம் தேதி வரை நடைபெறவுள்ளது. திருப்பூர் பின்னலாடை ஏற்றுமதி பத்து சதவீத வளர்ச்சி பெற்றிருப்பதாகவும் இந்த கண்காட்சிக்கு பிறகு வளர்ச்சி விகிதம் இன்னும் அதிகரிக்கும் என்றும் கூறப்படுகிறது. இந்நிலையில் பத்திரிகையாளர் சந்திப்பில் இந்த கண்காட்சிக்காக உருவாக்கப்பட்ட போஸ்டர்கள் வெளியிடப்பட்டன. இதில் இரண்டு நாட்கள் ஆடை அலங்கார அணிவகுப்பு நடைபெறவுள்ளது. இதில் பப்பீஸ் சக்திவேல், டி தலைவர் சுப்பிரமணியம் மற்றும் நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். திருப்பூர் மாவட்ட அளவிலான நுகர்வோர் சங்கங்களுக்கான காலாண்டு கூட்டம் மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலக வளாகத்தில் நடைபெற்றது. திருப்பூரில் உள்ள நடைபாதை ஆக்கிரமிப்புகளும் ரிசர்வ் சைட்டில் உள்ள ஆக்கிரமிப்புகளும் பல புகார்கள் தெரிவித்தும் அகற்றப்படவில்லை என்று கடுமையாக மாநகராட்சி அதிகாரிகள் விமர்சிக்கப்பட்டனர். அது தவிர பேருந்துகளில் பாடல்கள் சத்தமாக ஒலிப்பது தடுக்கப்பட வேண்டும் என்றும் சாலையோர வியாபாரிகள் பயன்படுத்தும் எலக்ட்ரானிக் தராசுகள் ஆய்வு செய்யப்பட வேண்டும் எனவும் புதிய திருப்பூர் நுகர்வோர் பாதுகாப்பு சங்கத்தின் சார்பில் புகார் வழங்கப்பட்டுள்ளது. தேனி மாவட்டத்தில் ஊரக வளர்ச்சித்துறையின் சார்பாக நடைபெற்று வரும் கட்டுமான பணிகளை அமைச்சர் ஐ பெரியசாமி நேரில் ஆய்வு செய்தார். தேனி மாவட்டம் பெரியகுளம் அருகே உள்ள மெய்மங்கல பகுதியில் ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் ஐ பெரியசாமி ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்டு வரும் பாலம் மற்றும் ஆரம்ப சுகாதார நிலையத்தில் புதிதாக கட்டப்பட்டு வரும் கட்டுமான பணிகளை ஆய்வு மேற்கொண்டார். மேலும் இந்த ஆய்வின் போது தேனி மாவட்ட ஆட்சியர் சஞ்சீவனா, தேனி பாராளுமன்ற உறுப்பினர் தங்க தமிழ்ச்செல்வன் மற்றும் ஊரக வளர்ச்சித்துறை அதிகாரிகள் உடன் இருந்தனர். கோவையில் போதைப் பொருட்கள் இல்லாத வளாகத்தை ஏற்படுத்த தமிழ்நாடு சுயநிதிக்கலை அறிவியல் மற்றும் மேலாண்மையியல் கல்லூரிகள் சங்கம் சார்பாக கோவையில் மாரத்தான் போட்டி நடைபெற்றது. கோவை ரேஸ்கோர்ஸ் பகுதியில் நடைபெற்ற இதற்கான துவக்க நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் கிராந்திகுமார் மாரத்தான் போட்டியை துவக்கி வைத்தார். இதில் போதைப் பொருள் இல்லாத கல்லூரி வளாகம், போதைப் பொருள் வேண்டாம் என சொல்லுங்கள் என்ற கருப்பொருளை மையமாக கொண்டு மாரத்தான் நடைபெற்றது. மேலும் இவர்கள் ரேஸ்கோர்ஸ் பகுதியில் துவங்கி அவிநாசி சாலை வழியாக வந்து எஸ் என் ஆர் கல்லூரி வளாகம் வந்தடைந்தனர். நாகர்கோவில் சந்தையில் அடிப்படை வசதிகள் ஏதுமின்றி அவதிப்படுவதாக வியாபாரிகள் மற்றும் பொதுமக்கள் குற்றச்சாட்டு தெரிவித்தனர். நாகர்கோவில் சந்தையில் அடிப்படை வசதிகள் ஏதுமின்றி அவதிப்படுவதாக வியாபாரிகள் மற்றும் பொதுமக்கள் குற்றச்சாட்டு தெரிவித்தனர். மேலும் சந்தையின் வளாகத்தில் சாலைகள் குண்டும் குழியுமாய் காட்சியளிக்கிறது. அத்துடன் சந்தையின் நுழைவாயில் பெயர் பலகை கூட இல்லாத அவல நிலை ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் சந்தையின் முன்புற மற்றும் பின்புற நுழைவு வாயிலில் மழைநீர் வடிந்து செல்ல முடியாதவாறு தடுப்பு சுவர் கட்டப்பட்டுள்ளதால் பொதுமக்கள் வாகனத்தில் செல்வோர்கள் மிகுந்த சிரமத்திற்கு ஆளாகி வருகின்றனர். மேலும் வரி வசூல் செய்யும் மாநகராட்சி நிர்வாகம் ஏன் அடிப்படை வசதிகள் செய்து கொடுக்க முன்வரவில்லை என பொதுமக்கள் தமிழன் தொலைக்காட்சிக்கு கோரிக்கை விடுத்தனர். தமிழ்நாட்டை சேர்ந்த பத்தாம் வகுப்பு பயிலும் மாணவர் மல்யுத்தம் போட்டியில் வெண்கலப் பதக்கம் வென்று சாதனை படைத்துள்ளார். தாய்லாந்து நாட்டின் தலைநகர் பாங்காங்கில் மல்யுத்தம் போட்டிகள் நடைபெற்றது. இதில் பல்வேறு நாடுகள் பங்கு பெற்றன. இப்போட்டியில் சென்னை அடையார் இந்திரா நகரை சேர்ந்த ருத்தீஸ்வரன் என்ற மாணவன் வெண்கலப் பதக்கம் வென்று தமிழ்நாட்டிற்கு பெருமை சேர்த்துள்ளார். மேலும் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், நான் ஒன்பதாம் வகுப்பு படிக்கும் போதில் இருந்தே பயிற்சி மேற்கொண்டு வந்தேன். தற்பொழுது நடந்த போட்டியில் வெற்றி பெற்ற எனக்கு பெரும் மகிழ்ச்சியையும் முயற்சியையும் கொடுத்துள்ளது என்று தெரிவித்துள்ளார். குளித்தலை கடம்பர் கோவில் அருகே டீ கடையில் வாங்கிய பருப்பு வடையில் எலி இருந்ததால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. கரூர் குளித்தலை மாரியம்மன் கோவில் பகுதியை சேர்ந்த கார்த்தி என்பவர் எலக்ட்ரீஷியனாக வேலை பார்த்து வருகிறார். இந்நிலையில் டீ கடையில் ஒரு போண்டா ஒரு பருப்பு வடை வாங்கியுள்ளார். அதில் பருப்பு வடை பாதி சாப்பிட்டுவிட்டு பார்க்கையில் உள்ளே எலி இருந்ததைக் கண்டு அதிர்ச்சியடைந்தார். இது குறித்து கடை உரிமையாளர் பாபுவிடம் கேட்டபோது அது ஒன்றும் செய்யாது, சிறிய எலிதான் என்று கூறியுள்ளார். மேலும் இதனை உரிமையாளர் பாபுவிடம் முறையிட்ட போது கண்டும் காணாமல் அலட்சியத்துடன் இருந்துள்ளதாக கூறப்படுகிறது. இது குறித்து உடனே சமூக வலைதளத்தில் கார்த்திக் பதிவிட்டுள்ளார். சமூக வலைதளத்தில் இது வைரலானதை அடுத்து குளித்தலை போலீசார் மற்றும் நகராட்சி நிர்வாகம் சம்பந்தப்பட்ட அந்த கடையின் பொருட்களை கைப்பற்றி கடையில் சீல் வைத்தனர். மேலும் பாதிக்கப்பட்ட கார்த்திக் குளித்தலை அரசு மாவட்ட தலைமை மருத்துவமனையில் சிகிச்சையில் உள்ளார். கிருஷ்ணகிரியில் வேளாண்மை பொறியியல் துறையின் மூலம் வேளாண் இயந்திரங்கள் பராமரிப்பது தொடர்பான கண்காட்சியை மாவட்ட ஆட்சியர் திருமதி சரயு துவக்கி வைத்தார். கிருஷ்ணகிரி மாவட்ட வேளாண்மை பொறியியல் துறை வளாகத்தில் வேளாண் இயந்திரங்கள், கருவிகள் பராமரிப்பு மற்றும் கண்காட்சி நடைபெற்றது. இதனை மாவட்ட ஆட்சியர் திருமதி சரயு நேரில் சென்று பார்வையிட்டார். அப்போது வேளாண் இயந்திரங்களை எவ்வாறு இயக்குவது என்றும் வேளாண் இயந்திரங்களை எவ்வாறு பராமரிப்பது குறித்து வேளாண்மை இணை இயக்குநர் பச்சையப்பன் விவசாயிகளுக்கு எடுத்துரைத்தார். இதனைத் தொடர்ந்து கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் கடந்த மூன்று ஆண்டுகளில் வேளாண்மை பொறியியல் துறை சார்பாக ரூபாய் பத்து புள்ளி எட்டு எட்டு கோடி மதிப்பீட்டில் மானியத்தில் வேளாண் இயந்திரங்கள் வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். கிருஷ்ணகிரியில் வழக்கறிஞர் சங்கத்தின் சார்பில் கண்டன பேரணி மற்றும் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஒசூரை சேர்ந்த வழக்கறிஞர் காளியப்பன் என்பவரை கடந்த சில தினங்களுக்கு முன்பு மர்ம நபர்கள் சிலர் கை கால்களை கட்டி போட்டு கொடூரமாக தாக்கியுள்ள சம்பவம் வழக்கறிஞர்கள் மத்தியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த தாக்குதலை கண்டித்து கிருஷ்ணகிரி மாவட்ட வழக்கறிஞர் சங்கத்தின் சார்பில் மாபெரும் கண்டன பேரணி நடைபெற்றது. கிருஷ்ணகிரி மாவட்ட நீதிமன்ற வளாகத்தில் இருந்து துவங்கிய இந்த கண்டன பேரணியானது ராயக்கோட்டை சாலை உள்ளிட்ட பல்வேறு சாலை வழியாக வந்த பேரணியானதும் கிருஷ்ணகிரி பேருந்து நிலையம் அருகில் கண்டன ஆர்ப்பாட்டம் ஈடுபட்டனர்.
பரமக்குடி அருகே ஆயிரம் ஆடுகளை பலியிட்ட பக்தர்கள் நேர்த்திக்கடன் செலுத்தினர். ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி அருகே களையூர் கிராமத்தில் ஸ்ரீ கருமலையான் கோவில் உள்ளது. இந்த கோவிலில் இரண்டு ஆண்டுகளுக்கு ஒருமுறை ஆவணி மாதமும் களரி உற்சவ திருவிழா நடைபெறுவது வழக்கம். இந்நிலையில் இன்று திருவிழாவை ஒட்டி வன்னி மரத்தில் புதிதாக தயார் செய்யப்பட்ட கழுமரத்தை கிராம மக்கள் தூக்கி வந்தனர். சிவகங்கையில் கால்நடை பராமரிப்புத்துறை சார்பில் கால்நடைகளுக்கான ஆம்புலன்ஸ் சேவையை அமைச்சர் துவக்கி வைத்தார். சிவகங்கை மாவட்டத்திற்கு தமிழக அரசு சார்பில் ஆறு ஆம்புலன்ஸ் வாகனங்கள் வழங்கப்பட்ட நிலையில் அதன் சேவையை ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் மாவட்டத்தை சேர்ந்த கூட்டுறவுத்துறை அமைச்சர் கே ஆர் பெரியகருப்பன் மற்றும் ஆட்சியர் ஆஷா அஜித் ஆகியோர் துவக்கி வைத்தனர். இதனைத் தொடர்ந்து நிகழ்ச்சி முடிவடைந்து அவர்கள் இருவரும் அங்கிருந்து சென்ற நிலையில் ஆம்புலன்ஸ் வாகனங்களை ஸ்டார்ட் செய்து அவர்களுக்கான இருப்பிடம் நோக்கி கொண்டு சென்றனர். இதில் ஒரு வாகனம் மட்டும் ஸ்டார்ட் ஆக மறுக்கவே அந்த வாகனத்தின் ஓட்டுநர் அப்பகுதியில் இருந்த பொதுமக்களை அழைத்து தள்ள செய்து பின்னர் ஸ்டார்ட் செய்து எடுத்து சென்றார். இந்நிலையில் அமைச்சர் துவக்கி வைத்த புதிய வாகனம் ஸ்டார்ட் ஆகாமல் அங்கேயே நின்றதும் பின்னர் பொதுமக்கள் தள்ளி வாகனத்தை ஸ்டார்ட் செய்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. கடையநல்லூரில் நல்லொழுக்க பயிற்சி முகாம் நடைபெற்றது. கடையநல்லூரில் மகாநகர் கிளை தௌஹீத் நகர் கிளை சார்பில் தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் ஆண்கள் மற்றும் பெண்களுக்கு நல்லொழுக்க பயிற்சி முகாம் கிருஷ்ணாபுரம் தௌஹீத் நகர் பள்ளிவாசல் வளாகத்தில் மாவட்ட துணைத் தலைவர் அப்துல் பாசித் தலைமையில் நடைபெற்றது. இதில் திருமணம், இஸ்லாமிய வாழ்வியல், வணக்க வழிபாடுகள், ஒழுக்கங்கள், சமுதாய பணிகள், வட்டி, வரதட்சணை, போதைப் பொருளை உட்கொள்ளுதல் குறித்த தீங்குகள் குறித்து அவர்களுக்கு பயிற்சி அளிக்கப்பட்டது. சென்னை அடுத்த அச்சரப்பாக்கத்தில் உள்ள வஜ்ரகிரி மலையில் அமைந்துள்ள ஸ்ரீ பசுபதீஸ்வரர் திருக்கோவிலில் செப்டம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி இருபத்தி ஏழாம் அடி உயர திரிசூலாயுதம் அமைக்கப்பட உள்ளது என சிவஜோதி ருத்ரசேனா அமைப்பின் நிறுவனர் தெரிவித்துள்ளார். சென்னை அடுத்த அச்சரப்பாக்கம் வஜ்ரகிரி மலையில் உள்ள ஸ்ரீ பசுபதீஸ்வரர் திருக்கோயில் இருபத்தி ஏழு அடி உயர திரிசூலமானது பொதுமக்களின் தினசரி வழிபாட்டிற்காக பிரதிஷ்டை செய்யப்பட உள்ளதாகவும் இந்த ஆன்மீக நிகழ்ச்சியில் அனைவரும் தங்கள் குடும்பத்துடன் பங்கெடுத்து ஆதிகுல சிவசக்தியின் அருளை பெற வேண்டும் என்று தெரிவித்தனர். சென்னையில் மூத்த குடிமக்களுக்கான வையா விகாஸ் நடத்தும் சீனியர் ஸ்ட்ரோல் ஏ தோன் வாக்கத்தான் நடைபெற்றது. சென்னை எழும்பூர் ராஜரத்தினம் ஸ்டேடியம் அருகில் வாக்கத்தான் நடைபெற்று நடைபயிற்சி நிகழ்ச்சி வரும் செப்டம்பர் ஒன்றாம் தேதி நடைபெறுகிறவிருக்கிறது. இதற்கான பத்திரிகையாளர்கள் சந்திப்பு சென்னை நிருபர்கள் சங்கத்தில் நடைபெற்றது. இதில் தலைமை செயல் அலுவலர் ஜமுனா ரவி, தலைமை செயல் அதிகாரி பவித்ரா ரெட்டி, சென்னை நிர்வாகி பி சுமதி, சென்னை ஒருங்கிணைப்பாளர் சங்கர் ரங்கநாதன், கர்நாடக மாநில ஆலோசகர் ஸ்ரீ ஸ்ரீனிவாஸ் ஆகியோர் கூட்டாக செய்தியாளர்களை சந்தித்தனர்.
ராமநாதபுரம் மாவட்டத்தில் வேளாண்மை பொறியியல் துறையின் மூலம் வேளாண் இயந்திரங்கள் மற்றும் கருவிகள் செயல்பாடு பராமரிப்பு குறித்த சிறப்பு முகாம் நடைபெற்றது. ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி ராஜா சேதுபதி அரசினர் மேல்நிலைப் பள்ளியில் இன்று காலை ஒன்பது மணியில் இருந்து மாலை ஐந்து மணி வரை வேளாண்மை பொறியியல் துறையின் மூலம் வேளாண் இயந்திரங்கள் மற்றும் கருவிகள் செயல்பாடு பராமரிப்பு குறித்த சிறப்பு முகாம் நடைபெற்றது. இந்த முகாமில் ராமநாதபுரம் மாவட்ட ஆட்சித்தலைவர் கலந்து கொள்ளாததால் பரமக்குடி சட்டமன்ற உறுப்பினர் கலந்து கொண்டனர். வால்பாறை அக்காமலை எஸ்டேட்டில் காட்டு யானை பிளிரி அச்சுறுத்தியதால் ஓடிய தொழிலாளர்கள் கீழே விழுந்து இருவர் காயம், மருத்துவமனை சிகிச்சை. கோவை மாவட்டம் வால்பாறை அருகே உள்ள அக்காமலை எஸ்டேட் இரண்டாவது டிவிஷன் பகுதியில் தொழிலாளர்கள் தேயிலை பறித்துக் கொண்டிருந்த போது அருகே உள்ள வனப்பகுதியில் இருந்து திடீரென வெளியே வந்த இரண்டு காட்டு யானைகள் தொழிலாளர்கள் அருகே வந்து பிளறி அச்சுறுத்தியுள்ளது. இதனால் அச்சமடைந்த தொழிலாளர்கள் அங்கிருந்து ஓடியதில் கீழே விழுந்துள்ளனர். இதில் ராணி மற்றும் சித்ரா ஆகிய இருவருக்கும் காயம் ஏற்பட்டுள்ளது. தகவல் அறிந்த நிர்வாகத்தினர் ஆம்புலன்ஸ் மூலம் வால்பாறை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டு அங்கு தொழிலாளர்கள் இருவருக்கும் தொடர் சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. காட்டுமன்னார் கோயில் பேரூராட்சியில் வடகிழக்கு பருவமழையை முன்னிட்டு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக சிறப்பு துப்புரவு முகாம் நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோயில் பேரூராட்சிக்கு உட்பட்ட பதினெட்டு வார்டுகளிலும் வடகிழக்கு பருவமழையை முன்னிட்டு சிறப்பு துப்புரவு முகாம் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றது. முகாமினை பேரூராட்சி தலைவர் எஸ் கணேசமூர்த்தி துவக்கி வைத்தார். முகாமிற்கு பேரூராட்சி மன்ற துணைத் தலைவர் ராஜேஸ்வரி மணிமாறன், வார்டு உறுப்பினர் இளவரசர் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்த முகாமில் ஒவ்வொரு நாளும் ஒரு வார்டினை தேர்ந்தெடுத்து அந்த வார்டில் எண்பது துப்புரவு பணியாளர்கள் உதவியுடன் சாலை ஓரங்களில் புற்களை அகற்றுதல், குப்பை குளங்களை அகற்றி தூய்மைப்படுத்துதல், மின் கம்பங்களில் உரசும் மரக்கிளைகளை அகற்றுதல், கழிவுநீர் பாதாள சாக்கடையை சரி செய்தல் உள்ளிட்ட அத்தியாவசிய பணிகளை மேற்கொள்ள அறிவுறுத்தப்பட்டு பணிகள் தொடங்கப்பட்டது. எழுச்சூர் ஊராட்சியில் உள்ள நீர்த்தேக்க தொட்டி நிறைந்து தண்ணீர் வீணாவதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் ஒன்றியம் எழுச்சூர் ஊராட்சியில் ஆரம்ப சுகாதார நிலையம் அருகே அமைந்துள்ள ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் அமைந்துள்ள நீர்த்தேக்க தொட்டி நிறைந்து குடிநீர் வீணாகிறது. இந்நிலையில் ஊராட்சி நிர்வாகம் தண்ணீரை வீணாக்காமல் சேமிக்க வழிவகை செய்யும்படி கேட்டுள்ளனர். திண்டுக்கல் மாவட்ட அளவிலான மாபெரும் கல்விக்கடன் திருவிழாவில் அனுமதி ஆணைகளை எம்பி சச்சிதானந்தம் வழங்கினார். திண்டுக்கல் பிஎஸ்என்ஏ பொறியியல் கல்லூரியில் திண்டுக்கல் மாவட்ட நிர்வாகம் மற்றும் வங்கி நிர்வாகம் சார்பில் நடைபெற்ற மாவட்ட அளவிலான மாபெரும் கல்வி கடன் திருவிழா நடைபெறுகிறது. இதில் திண்டுக்கல் நாடாளுமன்ற உறுப்பினர் சச்சிதானந்தம் கலந்து கொண்டு நூற்று அறுபத்து மூன்று மாணவ மாணவிகளுக்கு ரூபாய் ஆறு புள்ளி மூன்று நான்கு கோடி மதிப்பீட்டிலான கல்விக் கடனுக்கான அனுமதி ஆணைகளை வழங்கினார். மேலும் மருத்துவம், பொறியியல், இதர தொழில் படிப்புகள், கலை அறிவியல் மற்றும் பிற படிப்புகளுக்கு வங்கியில் கல்விக் கடன் பெறுவதற்கு வித்யாலட்சுமி போர்ட்ஸ் என்ற இணையதளம் வாயிலாக மாணவ மாணவிகள் விண்ணப்பிக்கலாம் என தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் திண்டுக்கல் வருவாய் கோட்டாட்சியர் சக்திவேல், முன்னோடி வங்கி மேலாளர் அருணாச்சலம் மற்றும் வங்கியாளர்கள், மாணவ மாணவிகள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். கோவையில் ரத்தினபுரி கோகோ கிளப் சார்பாக நடைபெற்ற மாவட்ட அளவிலான கொக்கோ போட்டியில் அரசு மற்றும் தனியார் பள்ளிகளை சேர்ந்த மாணவ மாணவிகள் ஆர்வமுடன் கலந்து கொண்டனர். கோவை ரத்தினபுரி கோகோ கிளப் சார்பாக மாவட்ட அளவிலான கொக்கோ போட்டி கவுண்டர் மில் பகுதியில் உள்ள புனித ஜான் போஸ்கோ மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. இதில் பதினான்கு வயதுக்கு உட்பட்டோருக்கான போட்டியில் மாணவர்கள் மற்றும் மாணவிகள் என தனித்தனி பிரிவுகளாக போட்டிகள் நடைபெற்றன. மேலும் நாக் அவுட் போட்டிகளாக நடைபெற்ற போட்டியில் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த ஐம்பதுக்கும் மேற்பட்ட அரசு மற்றும் தனியார் பள்ளி மாணவ மாணவிகள் பலர் கலந்து கொண்டனர். விருதுநகரில் விநாயகர் சதுர்த்தி முன்னேற்பாடுகள் குறித்த ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. விருதுநகர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் எதிர்வரும் ஏழு ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு அன்று விநாயகர் சதுர்த்தி மற்றும் அதன் பின்னர் நடைபெறும் விநாயகர் சிலை ஊர்வலத்தின் போது மேற்கொள்ள வேண்டிய முன்னேற்பாடு பணிகள் குறித்தும் பின்பற்ற வேண்டிய வழிமுறைகள் குறித்தும் ஆலோசனை கூட்டம் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் தி கண்ணன் மற்றும் ஜெயசீலன் தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் மாவட்ட வருவாய் அலுவலர் திரு ரா ராஜேந்திரன், சிவகாசி சார் ஆட்சியர் திருமதி நா பிரியா ரவிச்சந்திரன், மாவட்ட ஆட்சியரின் நேர்முக உதவியாளர் மரு பிரதௌஸ் பாத்திமா உட்பட அரசு அலுவலர்கள், காவல்துறை அலுவலர்கள், பல்வேறு அமைப்புகளின் பிரதிநிதிகள் பலர் கலந்து கொண்டனர். கோவையில் காவல்துறையினர்களிடம் குறைகளை கேட்டறிந்த டிஜிபி சங்கர் ஜிவால் வரும் பொங்கல் பண்டிகைக்குள் கோரிக்கைகளை நிவர்த்தி செய்யப்படும் என உறுதியளித்தார். கோவையில் தமிழக காவல்துறை தலைவர் சங்கர் ஜிவால் மண்டல வாரியாக சென்று காவல்துறையினரிடம் குறைகளை கேட்டறிந்து அது தொடர்பான மனுக்கள் மீது நடவடிக்கை எடுத்து வருகிறார். மேலும் கோவை மாநகரம், கோவை மாவட்டம், திருப்பூர், ஈரோடு, நீலகிரி உள்ளிட்ட மாவட்டங்களில் சிறப்பாக பணியாற்றிய பல்வேறு குற்ற வழக்குகளில் துரித நடவடிக்கை மேற்கொண்ட ஐம்பத்தி ஒரு காவல்துறையினர்களுக்கு பாராட்டு சான்றிதழ் மற்றும் வெகுமதிகளையும் அவர் வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் கோவை மாநகர காவல் ஆணையர் பாலகிருஷ்ணன், கோவை ஐஜி செந்தில்குமார், டிஐஜி சரவணகுமார், கோவை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் கார்த்திகேயன் மற்றும் கோவை சரக காவல்துறை அதிகாரிகள் பலர் கலந்து கொண்டனர். மத்திய அரசு கொண்டுள்ள இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வாக்கப் சட்ட திருத்த மசோதாவை திரும்பப் பெற வலியுறுத்தி சிதம்பரத்தில் எஸ்டிபிஐ கட்சியின் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் சிதம்பரத்தில் எஸ்டிபிஐ கட்சியின் சார்பில் மத்தியில் ஆளும் ஒன்றிய பாஜக அரசு கொண்டு வந்துள்ள பேக்கப் சட்ட திருத்த மசோதா இரண்டாயிரத்து இருபத்தி நான்கை முழுமையாக திரும்பப் பெற வலியுறுத்தி சிதம்பரம் நகரம் சார்பாக கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் சிதம்பரம் வட்டார ஐக்கிய ஜமாத் தலைவர் செல்லப்பா என்கிற ஜாவுதீன், சிதம்பரம் நகர பொருளாளர் துவைல், வழக்கறிஞர் பக்ருதீன், கஃபூர் முகமது கஃபீர் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
சேலம் கிழக்கு மாவட்ட வீரபாண்டி ஒன்றிய பொது உறுப்பினர்கள் கூட்டம் சேலத்தை அடுத்துள்ள அரியானூர் பகுதியில் நடைபெற்றது. சேலம் கிழக்கு மாவட்ட வீரபாண்டி ஒன்றிய பொது உறுப்பினர்கள் கூட்டம் சேலத்தை அடுத்துள்ள அரியானூர் பகுதியில் நடைபெற்றது. இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் எஸ் ஆர் சிவலிங்கம் மற்றும் டி எம் செல்வகணபதி ஆகியோர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டனர். இதில் கட்சியின் செயல்பாடுகள் குறித்தும் மேற்கொள்ளப்பட வேண்டிய நடவடிக்கைகள் குறித்தும் பல்வேறு ஆலோசனைகளை வழங்கப்பட்டன. இந்த கூட்டத்தில் மாவட்ட செயலாளர் எஸ் ஆர் சிவலிங்கம் பேசிய இந்த பேச்சு சேலம் மாவட்ட அரசியல் வட்டாரத்தில் மிகவும் பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பெரம்பலூர் மாவட்ட விவசாயிகள் குறைதீர்க்கும் நாள் கூட்டம் மாவட்ட ஆட்சித்தலைவர் கிரேஸ் பச்சாவ் தலைமையில் மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் இன்று நடைபெற்றது. பெரம்பலூர் மாவட்ட விவசாயிகளுக்கு வேளாண் துறை சார்பாக வேளாண் இடுபொருட்கள் வழங்கியமைக்கு மாவட்ட நிர்வாகத்திற்கு நன்றி தெரிவித்துக் கொண்டனர். இதில் விவசாயிகள் சங்க பிரதிநிதி ராமராஜன் பேசுகையில், விவசாயிகளுக்கு ட்ரோன் விசைத்தெளிப்பான் மூலமாக இலவச மருந்து தெளித்திட வழிவகை செய்திட வேண்டும் எனவும் உரங்கள் தட்டுப்பாடின்றி கிடைத்திட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார். இக்கூட்டத்தில் வடிவேல் பிரபு, ரமேஷ், கோகுல், கீதா, ராணி, சரண்யா மற்றும் மாவட்ட அளவிலான அலுவலர்கள் பலர் கலந்து கொண்டனர். சென்னை எழும்பூர், மதுரை, பெங்களூரு இடையே செல்லக்கூடிய இரண்டு ரயில்களை இன்று பிரதமர் மோடி கொடியசைத்து தொடங்கி வைத்தார். திருச்சி ரயில் நிலையத்தில் மாநிலங்களவை உறுப்பினர் சிவா, திருச்சி மாநகராட்சி மேயர் அன்பழகன், தென்னக ரயில்வே மண்டல மேலாளர் அன்பழகன் மற்றும் தமிழக பாஜக மாநில பொதுச் செயலாளர் கருப்பு முருகானந்தம் ஆகியோர் கொடியசைத்து துவக்கி வைத்தனர். இந்நிலையில் மதுரையில் இருந்து வந்த வந்தே பாரத் ரயிலுக்கு திருச்சி ஜங்ஷன் ரயில் நிலையத்தில் நூற்றுக்கும் மேற்பட்ட பள்ளி மாணவ மாணவிகள் உற்சாகமான வரவேற்பு அளித்தனர். இந்நிகழ்ச்சியில் திருச்சி பாரதிய ஜனதா கட்சியின் மாநகர் மாவட்ட தலைவர் ராஜசேகரன் மற்றும் கட்சியினர் நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். கோவை மாவட்டத்தில் சோலையார் எஸ்டேட் அரசு நடுநிலைப் பள்ளியில் பள்ளியின் மேலாண்மை குழு கூட்டம் நடைபெற்றது. கோவை மாவட்டம் வால்பாறை அருகில் உள்ள சோலையார் எஸ்டேட்டில் பள்ளி மேலாண்மை குழு கூட்டம் நடைபெற்றது. இதில் பள்ளியின் தலைமை ஆசிரியர் பரமசிவன், சண்முகப்பிரியா, முத்துலட்சுமி, தங்கராணி ஆகியோர் முன்னிலையில் கூட்டம் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக வட்டார கல்வி அலுவலர் தா பன்னீர்செல்வம், சிவன்ராஜ், திருமதி கீதா லட்சுமி ஆகியோர் கலந்து கொண்டனர். ஊத்தங்கரை அரசாண்கள் மேல்நிலைப் பள்ளியில் பர்கூர் சட்டமன்ற உறுப்பினர் தே மதியழகன் கலந்து கொண்டு தொள்ளாயிரம் மாணவ மாணவிகளுக்கு இலவச மிதிவண்டிகளை வழங்கினார். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை அரசாண்கள் மேல்நிலைப் பள்ளியில் தமிழக அரசின் விலையில்லா மிதிவண்டிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. இந்த விழாவிற்கு பெற்றோர் ஆசிரியர் சங்கத் தலைவரும் ஊத்தங்கரை பேரூராட்சி தலைவருமான அமானுல்லா, ஒன்றிய குழு தலைவர் உஷாராணி குமரேசன், மாநில மகளிர் ஆணைய உறுப்பினர் டாக்டர் மாநில மாலதி நாராயணசுவாமி, மாவட்ட அறங்காவலர் குழு தலைவர் ரஜினி செல்வம் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். விழாவில் சிறப்பு அழைப்பாளராக பர்கூர் சட்டமன்ற உறுப்பினரும் திமுக கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட செயலாளருமான தே மதியழகன் அவர்கள் கலந்து கொண்டு தொள்ளாயிரம் மாணவ மாணவிகளுக்கு தமிழக அரசின் நிலையில்லா மிதிவண்டிகளை வழங்கினார்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் செய்திகள் எட்டு முப்பது மணிக்கு. தொடர்ந்து பல்வேறு நிகழ்ச்சிகளை காண இணைந்திருங்கள் தமிழன் தொலைக்காட்சியுடன். வணக்கம்.